நண்பர்களே, இந்த வீடியோவில் மாணிக்க கற்கள் எப்படி பட்டை தீட்டி வருது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட் ப்ராசஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம லாஸ்ட் டைம் ஸ்ரீலங்கா போயிருக்கும்போது மாணிக்க கற்கள் சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் போட்டிருந்தோம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் அந்த மாணிக்க கற்கள் நிலத்துலேருந்து தோண்டி எடுக்கும்போது எப்படி இருக்குது, அது ஃபைனலாக பாலிஷ் பண்ணி போட்டு வரும்போது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மிஸ்டர் அவுனாஜியார் நம்ம ரொம்ப நெருக்கமான ஒருத்தர் தான். அவர் நம்ம சேனல் ரொம்ப நாள் ஃபாலோ பண்ணுவார்.
ஷுவர்.
இப்போ இங்கே வந்து நான் அவரை வந்து சந்தித்தேன். இப்போ வந்து இவர் இந்த ரா கல் வாங்கியிருக்காரு. இப்போ இதை தான் நம்ம வெட்டி தனித்தனியாக பிரித்து எடுக்க போகிறோம். நிலத்துலேருந்து கல் எடுக்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த கல்லை வந்து வெட்டி அதை வந்து ஒரு தனியாக ஷேப் பண்ணி அதுக்கப்புறம் பாலிஷ் போடுவாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு மணி நேரத்துக்கு மேலே ஒரு கல்லை ரெடி பண்ணுறதுக்கு டைம் ஆகுது. ஸோ நம்ம ஸ்ரீலங்கா போயிருந்த நேரம் வெவ்வேறு டயத்தில் எடுத்த எல்லாத்தையும் ஒன்று தொகுத்து அந்த கல் வந்து ஆரம்பத்துலேருந்து கடைசியில் எப்படி வருது அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம காட்ட போகிறோம். ஓகே ஓகே சரி ஓகே ஓகே
இதை அறுக்கணும். இதை அறுத்து ரெண்டு மூணு கல் வரும் இதுல. சரியா? இந்த காசு கொடுத்து நான் இப்போ வாங்கி கொண்டு வந்தேன். இப்போ அறுக்க போற இவருக்கு இவர் வந்து எக்ஸ்பர்ட் ரத்தபுர ஜெம் ரிப்பர் ஃபேமஸ்.
ஓகே
கல் கிழிக்கிறதுல ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க ரத்தபுரம் இவங்க தான்.
ஆ ஓகே. இப்போ கல்லை கிழிக்கிறது வேறு, அதை பாலிஷ் போடுறது வேறு.
அது வேறு. இப்போ வந்து ரஃப் கல் துண்டு துண்டா கிழிப்பான்.
அதை தான் பார்க்க போகிறோம்.
இப்போ நாங்க இந்த கல்லுக்கு மார்க் போட்டு அறுக்க போறோமா?
ஓகே.
ஆமா, ஓகே.
இப்போ பூமியிலேருந்து எடுத்த அந்த கல்லில் உள்ள எந்த மாதிரி கல்லுலாம் வந்து அதை வெட்டி எடுத்தால் தனியாக அந்த மாணிக்க கற்களை மாற்றலாம் அப்படிங்கிறத ஒரு பென்சிலை வச்சு மார்க் பண்ணி அதை தனியாக வெட்டி எடுக்கிறாங்க. இந்த கல்லை வெட்ட போகிறாரு பாருங்க.
அறுப்பு நடக்குது. Mister Lionel Lionel expert gem ripper.
ஆ தனியாக கலெக்ட் எடுத்துட்டாரு பாருங்க அந்த கல்லை.
இந்த மாதிரி இருக்கு, இந்த மாதிரி இருக்கு. ஒரு துண்டா கழட்டுவார். இப்போ
ம்
இதுல பழுது துண்டு, பழுது இல்லாம கலட்டு மூணு நாலு துண்டா.
நம்ம வந்து டைமண்ட் சொல்லிட்டு சும்மா பார்க்கலாம், எவ்வளோ வேலை இருக்கு பாருங்க.
ஆமா.
இப்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க அவுனாஜியால் இவர் தான் ஃபுல் சப்போர்ட் பண்ணார் ரத்தினபுரையில். இப்போ அவர் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து இப்போ இந்த கல்லை போகிறார்.
பண்ண வந்து ப்ரீஃபார்ம் பண்ண போறேன்.
என்ன பண்ண போகிறீங்க?
இது ஒப்பம் போடுறதுக்கு முன்னுக்கார உள்ள ஸ்டேஜ் ஒன்று இருக்குது தானே, பாலிஷ் பண்ண ஸ்டேஜை கண் கண்ண காட்ட செய்ய போகிறேன்.
ஒப்பம் போடுறதுனா என்ன அப்படிங்கிறது பார்க்கக்கூடிய மக்களுக்கு போலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உள்ள ஸ்டேஜ் பண்ண போகிறீங்க. ஓகே.
இப்போ இந்த கல்லடி ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி ஓவலோ குஷனோ ரவுனோ செலக்ட் பண்ணி நான் இப்போ இது இதுக்கு மைண்டால்
ம் அப்போ அப்போ நம்ம நினச்ச மாதிரிலாம் ஷேப் பண்ணுறது இல்லை, அதில் இருக்கிறத வச்சு தான் நம்ம ஷேப் பண்ணுறது.
கல்லடை இது கல்லடை பழுது போகிற அமைப்பை பார்த்து நாங்கள் ஷேப்பை டிசைட் பண்ணுவோம்.
ஆ அப்போ அப்போ தான் வேஸ்டேஜ் போகாமல் இருக்கும்.
சரிதானே?
கேர ஆ சரி சரி சரி.
ஆ எக்ஸாக்ட்லி.
ஆ ஓகே.
ஃபஸ்ட்டு இதில் பழுது ஒன்று இருக்குது. இந்த இந்த பழுது விட்டு இப்போ நாங்கள் செய்வோம்.
பழுதுன்னு சொன்னால் நிறைய பேருக்கு புரியாது. இந்தியா பாஷையில் டேமேஜ், சின்ன சின்ன டேமேஜுகளை வந்து சரி பண்ண போகிறேன்.
ஆமாம் ஆமாம், கிராக்ஸு இன்க்ளூஷன்.
ம்
இது இப்போ எப்படி மீன் பழுது இருக்க கல் ஒன்று தான்.
ஆ சரி.
அது உங்களுக்கு தான் தெரியும் எங்கே டேமேஜ் இருக்குது என்னன்னு.
ஆ கொஞ்சம் ஏண்டிய மட்டும் பழுது விட்டுட்டு இது ஒரு ஹெசனைட் கார்னட்.
இது பேர் என்ன? ஹெசனைட்டா?
ஓ, ஹெசனைட் கார்னட்.
ம்
வெடிப்பை ஏண்டிய மட்டும் குறைச்சி பழுது கல்லை சுற்றி அப்படி வெட்டுவோம்.
சரி சரி சரி. இப்போ தேய்க்கிற கல் வந்து என்னது?
ஹெஸ் ஹெசனைட் கார்னட் மெஷின்.
இல்லை இல்லை அது இல்லை, அது தேய்க்கிறது அந்த அந்த மிஷினில் ஓடுது. அது வந்து அந்த ஆ டைமண்ட் பிளேட் அதான் கேட்குறேன்.
இப்போ இது வந்து டைமண்ட் பிளேட். ம்
இப்போ என்ன ஷேப்புக்கு எடுக்கிறீங்க இது?
இதை குஷன் ஷேப்புக்கு எடுக்கிறேன் நான்.
ஆ ஆ கொஷன் ஷேப்னு சொன்னால் சும்மா இந்த சின்ன ஆ நான்
நாலு மூளை நாலு மூளை ஸ்கேர் ஃபேஸு.
ம்
ஓகே.
அது நீங்கள் தண்ணியில் டக்கு டக்குன்னு வைக்கிறது சூடாகுதா கல்?
ஆ அதான் அதுதான் அந்த இது போகிறதுக்கு.
லைட் அடித்து பார்த்து செஞ்சுக்கிட்டே இருக்கணுமே.
ம் இப்படி தான் பெரிய நீளங்களையும் வெட்டுவோம் நாங்கள். நான் உங்களுக்கு சாம்பிளுக்கு தான் வெட்டி காட்டுறேன், விளங்கு தானே?
ஆ சரி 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 சரி.
இப்போ இந்த கண்டிஷனில் வச்சு ஒப்பத்துக்கு கொடுப்போம். அதுக்கு என்ன சொல்லுது இங்கிலீஷில்?
ஆ ஓப்பன்.
கேர்டில். சாரி, எனக்கு வரல வாய்க்கு. கேர்டில் கேர்டில் ஏன்னா இதுதான் கேர்டில் ப்ரிப்பேர்.
ஓகே. ஒரு ஷேப் இல்லாத கல் வந்து இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு ஷேப்புக்கு வந்துருச்சுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சரிதானே?
ம்
இந்த
இப்போ இது வந்து சுட்ட பிறகு கலர் மாறுமா அந்த கல்லா, இல்லாட்டி இதே கலர் தான் வருமா?
ம் இல்லை, இது சுடுறது இல்லை, இது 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 நேச்சுரல்.
ம்
இது வந்து விலை குறைஞ்சது ஹேசனைட் கான்ட்ரோல். நான் உங்களுக்கு சாம்பிள் ப்ரீஃபார்ம் செஞ்சு காட்டினது.
ம் சரி சரி.
இதான் ஒப்பத்துக்கு முன்னுக்கால் உள்ள ஸ்டேஜ் இதுதான்.
ம் சரி சரி.
சரிதானே? இந்த அவ்வளோதான்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
இது இன்னும் நல்லா ஷேப்பாக ஒட்டி செய்யலாம், கம்புல ஸ்டிக்கில் ஒட்டி செய்யலாம்.
ஓகே. ஆ சரி. ஆ ஓகே.
நான் உங்களுக்கு சாம்பிளுக்கு இது வந்து இது போல தான் நீளங்களையும் ரவுண்ட் குஷன் ஓவல் அண்ட் ஷேப் எடுப்போம்.
ம் லைட் அடிங்க இதில். இந்த கல் பாருங்கள், இந்த மாதிரி வந்துருச்சு. ஃபஸ்ட்டு இருந்தது எப்படி இருந்துச்சு நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ ஒரு ஷேப்புக்கு போட்டு எடுத்துட்டாங்க. இதை கொண்டு போய் தான் பாலிஷ் பண்ணி அந்த ஷைனிங்காக வருது வரும்.
ஆ நான் காட்டுறேன்.
இதில் ஷைனிங் ஆன கல் எதுவும் கையில் இருக்கா? ஆ காட்டுங்க. இதை வந்து ஒரு சைடு ஃபஸ்ட்டு தேய்க்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுமா, நான் ஒன் சைடு மட்டும் ஷைனிங் பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அந்த கல்லை வந்து பிடிச்சி கையால் பிடிச்சி செய்ய முடியாங்கிறதுக்கு வந்து மெழுகில் ஒட்டுவாங்க. அதுதான் நடக்குது அந்த ப்ராசஸ். மெழுகை சூடு பண்ணுறாங்க பாருங்க. வேக்ஸ் தானே, மெழுகு தானே அது. இப்போ மெழுகை வந்து அந்த கல் அதில் உட்கார வைக்கிற அளவுக்கு நல்லா உருக்கி எடுக்கிறாங்க. கல்லை பண்ணுவேன். அவ்வளோதான், இது முடிஞ்சிச்சு. இது பிறகு கல் வந்து இது அந்த டைமண்ட் பிளேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இது வந்து ஷைனிங்காக இருக்கும். பார்ப்போம் என்ன செய்யலாம்.
இது சாதாரண இந்த கல்லை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி எடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடும் இருக்குது. ரெண்டு ஹவர். இதை விட சின்ன சின்ன சைஸ் கல்லாம் இருக்குது. எல்லாமே இதே மெத்தடில் தான் பண்ணுறது, சின்னது பெருசு எல்லாமே. ஒரு ஷேப் ஒன்று முடிச்சுட்டு அந்த மிஷினில் மாற்றுறாங்க அந்த கட் எடுக்கிறதுக்கு. அதில் வந்து நிறைய ஆங்கிள் இருக்குது. அது அவங்க தேவைக்கு மாதிரி அதை செட் பண்ணி அந்த கோணம் திருப்புறது, எந்த ஆங்கிளில் வரணும் அப்படின்னு செட் பண்ணி, இதெல்லாம் படித்த ஆளுகளுக்கு தான் வரும். படித்து இதுக்கு வந்து தனியாக கிளாஸ் போகணுமா இல்லை அனுபவத்தில் படித்ததா? ஆ, தனியாக கிளாஸ் போய் படிச்சுட்டு வந்திருக்காங்க அந்த கல் வெட்டுறதுக்கு. இதை வச்சாச்சு. இப்போ அந்த பின்னாடி இதில் உள்ளதும் யூஸ் ஆகுமா இந்த இது? ஆ, இந்த டோட்டல் இந்த மிஷின் இருந்தால் தான் கல்லை சே தீட்டி சேவ் பண்ணிடலாம். இது ஹைட்டு அவங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி ஹைட்டை கூட்டுறாங்க, குறைக்கிறாங்க. ஏகப்பட்ட வேலை இருக்குங்க. இப்போ வந்து சைடு ஆங்கிள் தேய்க்கிறாங்க பாருங்கள். அந்த ப்ளூ கலர் கல்லை ஓரளவு ஷேப் பண்ணி இந்த மிஷினுக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ இவர் வந்து இதை பாலிஷ் போட போகிறார், பார்ப்போம். இது இந்த தேய்க்கிறது என்ன பிரதர்? ஆ, வைரத்துகள். ஆ, சரி சரி. இப்போ இது பார்த்தீங்கன்னா சைடு ஆங்கிளில் தேய்க்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. மேலே டாப்பில் வந்து சைனிங் ஆயிடுச்சு. ரொம்ப நேரமாக தேய்ச்சிட்டே இருக்கிறாங்க அந்த மெத்தடில். அரை மணி நேரம் தாண்டி போயிடுச்சு. நான் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல முடியறதுக்கு. பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். பல ஆங்கிளில் தேய்க்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் அது தேய்ச்சி தேய்ச்சி இந்த மாதிரி ஷைனிங் கொண்டு வந்துட்டாங்க அந்த கல்லை. இது வந்து இது கல்லோடைய டாப். இதுக்கடுத்து கீழ் பகுதியும் தேய்க்கணும். அதுக்கு ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆயிரும். ஒரு சின்ன கல்லை செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் டைம் எடுக்குது. இது ஃபுல் ஷைனிங் அவ்வளோதானா? கம்ப்ளீட் அவ்வளோதானா? இது வந்து நம்ம நார்மல் டார்ச் லைட்டில் பார்த்தோம். இது வந்து சன்லைட்டில் பாருங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு அந்த கலப்பா. இங்கே உள்ளங்கையில் வைங்க, உள்ளங்கையில் சன்லைட்டில் வச்சா மின்னுதுங்க அப்படியே. நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. மாணிக்க கற்கள் பூமியில் எடுக்கும்போது எப்படி இருக்குது, அது ஃபைனலாக பாலிஷ் போட்டு வரும்போது எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட் ப்ராசஸ் காட்டியிருப்போம். இருந்தாலும் ஒரே கல்லை கம்ப்ளீட் ப்ராசஸ் நம்மளால் காட்ட முடியல. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கல்லை அவங்க கம்ப்ளீட் பண்ணி எடுக்கிறதுக்கு எட்டு டு ஒம்பது மணி நேரம் ஆகுது. ஸோ நம்ம ஸ்ரீலங்காவில் இருந்த நேரம் எல்லா ப்ராசஸையும் தனித்தனியாக நம்ம எடுத்திருந்தோம் வேறு வேறு டயங்களில். ஸோ அதையெல்லாம் தொகுத்து ஒரு முழு வீடியோவை நான் காட்டியிருப்பேன். இன்னும் நிறைய மக்கள் மாணிக்க கற்கள் வந்து பாம்பு தலையிலேருந்து தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. மாணிக்க கற்கள் வந்து பூமியிலேருந்து எடுத்து அதை பாலிஷ் பண்ணி இந்த மாதிரி ப்ராசஸில் தான் அதை மாணிக்க கற்கள் உருவாக்குறாங்க அப்படிங்கிற தகவலை நம்ம பார்த்துருப்போம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோ இருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.